அருகாமையில் உள்ள மாணவில் ஆவணி பூங்காவில் இந்த பூங்காவில் வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கு அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் இருந்து நாலு மணி ஐந்து மணிக்கெல்லாம் இதில் வாக்கிங் வர்றாங்க நடைபயிற்சி செய்கிறவங்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை இருக்கு சுற்றி பாத்தீங்கன்னா புதரும் இதுமா இருக்கு எனவே இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் நம்முடைய அருமை தம்பி மதன் அவர்களும் அச்சம்பகுத்து கிடைக்கிற நிர்வாகிகளிடத்தில் கேட்டுக்கொண்டு அவர்கள் மதன் அவர்கள் இந்த நிர்வாகியில் அழைத்து வந்தார்கள் இந்த மாதிரி இந்த பூங்காவுக்கு நீங்கள் சுற்றுச்சுவரை அழுப்பி தரணும் நீங்கள் தாய்மார்கள் இளைஞர்கள் இளம் பெண்கள் அதிகமாக வருகிறார்கள் அவர்கள் பாதுகாப்பற்ற தன்மை இருக்கிறது எனவே அவர்களுக்கு சுற்றுச்சுவர் எழுப்பி தரணும்னு சொன்னாங்க அதன் அடிப்படையில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்ச ரூபா ஒதுக்கி அந்த பணிக்கு இன்னைக்கு பூமி பூஜை போட்டிருக்கோம் அதே மாதிரி தோரிமாங் ஊராட்சி ஊராட்சியில் அமைந்த தங்கமணி நகரிலிருந்து போக்குவரத்து நகர் வரை இருக்கிற மெயின் சாலையிலும் குறுக்கு சாலையிலும் அது அமைந்து பல நாடு ஆண்டுகள் அந்த நகர் அமைந்து எந்த ஒரு வளர்ச்சி பணியும் இல்லை எனவே அந்த பகுதிக்கு மழை பெய்ந்தால் சேரிலும் சகதியிலும் நடந்து வர வேண்டியிருக்குது எனவே நாங்கள் எல்லாம் பணிக்கு செல்ல வேண்டியிருக்குது பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போக வேண்டியிருக்குது சிரமமாக இருக்குது என்று தம்பி மதன் அவரிடத்திலும் மற்ற அங்கே இருக்கிற முத்துப்பாண்டி மற்ற தலைவர் நிர்வாகி முரளி போன்ற நண்பர்களிடத்தை சொல்லி கேட்டுக்கொண்டதுன்னு அவங்க அழைத்து வந்தாங்க அதனால் புள்ளையில் இருபத்தஞ்சி லட்சரூபா அதுக்கான பூமி பூஜையும் இப்போ போட்டுட்டு தான் இரண்டாவதாக இங்கே பூமி பூஜை போட வந்திருக்கேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் இந்த பூங்கால விளையாட்டு உபகரணம் மூணு லட்சம் தான் இங்கே விளையாட்டு உபகரணத்துக்கு மூணு லட்ச ரூபா ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம் வெறும் நடைபாதை மட்டும் இல்லாமல் அதுவும் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்குது என்பதையும் அதே மாதிரி அந்த தங்கமணி நகரில் மின் தட்டுப்பாடு அதிகமாக இருந்தது அதனால் மின்துறை அமைச்சர் நம்முடைய தங்கம் தன்னரசு அவர்கள் இருக்கும் பொழுது அவருடைய ச சட்டமன்ற உறுப்பினர் முறையில் நான் கேட்டுக்கொண்டது கனங்க புதிய டிரான்ஸ்ஃபார்ம் அமைத்து கொடுத்தாங்க அதனால் இப்போ அவங்களுக்கு தங்கு தடையின்றி மின்சாரம் எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாமல் இதனால் டிவி போட முடியாது எந்த ஒரு லைட்டு போட்டாலும் சுவிட்சு இதாகும் இரவு நேரத்தில் பிள்ளைகள் படிப்பதற்கும் மிகப்பெரிய தொந்தரவாக இருந்தது எனவே அந்த மக்களுக்கு இன்றைக்கு ஒரு விடிவு ஏற்பட்டது உண்மையான விடியலை இங்கே மேற்கு தொகுதியில் இப்போ உண்மையான விடியல் இங்கே மேற்கு தொகுதியில் அந்த இயற்கைய அச்சம்பத்தில் அந்த நம்முடைய தங்கமணி நகருக்கும் போக்குவரத்து நகருக்கும் செஞ்சு கொடுத்துருக்கேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இயற்கூடிய அச்சம்பத்து சுக்கநாதபுரத்தில் அஞ்சு லட்சம் ரூபாய் இல்லை பாதாள சாக்கடை வசதியும் மதிப்படி தயார் பண்ண பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன் மற்றெல்லாம் நிறையா இருக்கு இதெல்லாம் நான் சொல்லணும் தான் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் வேற என்ன சொல்லுங்க இன்னைக்கு எடப்பாடியும் அமித்ஷாவும் சந்திக்கிறதா இருக்கு அதன் பிறகு வந்து ஒன்றாக கூட்டாக செய்தியாளர்களை தகவல் வெளியே இருக்கு இதை பற்றி உங்களுடைய கருத்து அதெல்லாம் எங்க பொதுச் செயலாளர் பதில் சொல்லுவாரு அப்படி சந்திக்கிறது சந்திச்ச பிறகு என்ன என்பதெல்லாம் சொல்லுவார் அதுக்கு முன்னால்கிட்ட கேட்டாரு என்னுடைய தொகுதி சட்டமன்றத்தில் நடந்தது என்ன இது பற்றி குறித்து ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா அமைச்சர் பொன்முடி அமைச்சர் பொன்முடி பெண்களை இழிவா பேசி இருக்கிறாரு அதுக்கு இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர் பதவிட அவரை நீக்கிட்டாங்க இதை பத்தி உங்க கருத்துனா அமைச்சர் பொன்முடி இப்போ மட்டும் இல்லை அவர் எப்பவுமே பாத்தீங்கன்னா பெண்களை இழிவாக பெண்கள் மட்டுமல்ல சில சமுதாயம் தா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பற்றியும் அவர் இழிவாக பேசுவது அவருடைய குணமாக விட்டுது இந்த போக்குவரத்தில் வந்து ப பே மகளிர் பேருந்து நிலையத்துக்குலாம் நாங்கள் கட்டணம்லாம் பேருந்துன்னு போடுவோம் இவங்க இலவச பேருந்துன்னு போட்டிருக்காங்க இலவச பேருந்துன்னு அறிவித்ததுனால பார்த்துங்கண்ணா எல்லாம் ஓசிலே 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 இங்கேருந்து போகிறீங்க கோயம்புடு போகிறீங்க பேரிஸ் போகிறீங்க அந்த அளவுக்கு செய்யும் ஓசி ஓசி அப்படின்னு கேள்வி கெண்டர் பேசினார் அதை நான் முத முதல்ல நான் தான் தமிழ்நாட்டில் முத முதல் அதை எதிர்த்து வன்மையாக கண்டித்தேன் ஏன்னா அமைச்சர் பதவி என்பது ஓசி தான் அவங்களுக்கு கொடுக்குற அத்தனை சலுகையும் ஓசி அவங்களுக்கு கொடுக்குற பிஏக்கள் அங்கே இருக்கிற பி வீடு பங்களா அனைத்தும் காரு இப்போ இங்கேருந்து ஃப்ளைட்டு இப்போ கூட டெல்லிக்கு போனார் டெல்லிக்கு இவர் காசு சொந்த காசாக போட்டு போனார் அது எல்லாமே அரசாங்க பணம் அமைச்சர் என்ற தகுதி இருக்கிறதுனால தான் இதெல்லாம் எப்படி கிடைச்சது மக்கள் வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்ந்ததுனால தான் இது அந்த முதலமைச்சருக்கு லேட்டாக தெரியும் எதுவுமே அவர் லேட்டாக தான் தெரிஞ்சுக்கிறார் எதுவுமே இன்னும் கூட மக்கள் படைய துன்பங்களை பற்றி நம்ம முதலமைச்சர் இன்னும் அவருக்கு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க போகும்போதெல்லாம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் கொடுக்கெல்லாம் கொடுத்து நிப்பாட்டிடுறாங்களா அதை நிப்பாட்டினோன்னு அவங்க என்ன செய்கிறாங்க அதை பார்த்து அவர் நம்ம முதலமைச்சர் நமக்கு தான் மக்கள் செல்வாக்கு கூடிருச்சுன்னு நினைக்கிறாங்க எந்த மக்களும் அடுத்த திமுக தான் ஆளணுன்னு யார் சாதாரண மாணவ மாணவர்கள் இருந்து அரசு ஊழியர்லேருந்து அடிப்படை பணியாளர் அத்தனை பேருமே மருத்துவர்கள் எத்தனை பேருமே இன்றைக்கி கிராமங்களில் இருக்க அத்தனை பேருமே இந்த ஆட்சி வரக்கூடாது இது மாற்று சக்தி எடப்பாடியார் தான் ஏன்னா நமக்கான வேற நமக்குள்ள ஒரு வேர் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க இது நம்ம முதலமைச்சருக்கு தெரிய மாட்டேங்குது ஆனால் எங்கே போனாலும் பார்த்தா சரி இரநூறு தொகுதி இரநூறு தொகுதினு சொல்லிக்கிட்ட கிளிப்பில் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க அதெல்லாம் நடக்க போகிறதில்ல இன்னும் என்னன்னா கூட்டணியை யாருமே நலுறக்கூடாதுன்றது இப்போ ஒரு சம்பவம் நடந்தவங்களுக்கெல்லாம் தெரியும் நேற்றைக்கு முன்தினம் வந்து ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன் நம்ம கோட்டையில் நீட்டு தேர்வு ரத்து பண்ணுறதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறாங்க ஏன்னா அனைத்து தமிழ் மாநிலத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டுருக்காரு இல்லை நாங்களாம் போகலை பாரதிய ஜனதாவும் போகலை நான் எத்தனை நாளைக்கு தான் மக்களாக ஏமாற்று எத்தனை நாளைக்கு தான் ஏமா இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன சொன்னாங்க முதலமைச்சரும் சொன்னார் துணை முதலமைச்சராக இருக்கிற தம்பி உதயநிதியும் சொன்னார் வந்தவுடன் முதல் கையெழுத்து நாங்கள் அப்புறம் கையெழுத்து அப்புறம் சட்டமன்றத்தில் அதை நிறைவேற்றல அப்புறம் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க நாங்கள் எல்லாமே ஆதரித்தோம் சரி ஆமாம் மக்களுக்கான விடிவு கிடைச்சிரும் ஏதோ ஒரு இது இருக்கப்பா அப்படின்னு நினச்சேன் நாங்கள் ஆனால் அதுவும் நடக்கலை அப்புறம் என்ன இன்னொரு தீர்மானம் கொண்டு அதில் கவர்னரை சொன்னார் அப்புறம் கவர்னர் அப்புறம் திரும்ப சொன்னாங்க அப்புறம் ஒரு கோடி கையெழுத்து வாங்குறேன்னாங்க ஏன்னா பார்த்துட்டு ஒரு கோடி கையெழுத்து வாங்குறேன்னு அந்த கையெழுத்து வாங்குறது ஒரு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டில் கீழே காலில் போட்டு மிதிச்சிட்டு போனது தான் நடந்தது இப்போ எலெக்ஷனா இன்னும் ஒன்பது மாசமா பத்து மாசம் தான் இருக்கு நீ மக்கள்கிட்ட போய் நம்ப மாட்டாங்களே அதுக்காக என்ன செய்கிறாங்க இப்போ அந்த இது ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு கூட்டணி கட்சியெல்லாம் வாங்க தனித்தனியா போய் வரவிருக்கிறார் பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சரு அவரும் துணை முதலமைச்சர் அப்படியே அன்பும் பொழுது அவ அதை முடிச்சுட்டு வந்த திருமாவளவன் பாத்தீங்கன்னா எப்பவுமே சகோதரர் திருமாவளவனு எப்பவுமே நிதானமா இருப்பார் அவர் வந்தவுடனே அவர் என்ன சொல்லி விட்டார் என்ன பாசம் முளை பொழிந்தார் என்பது எங்களுக்கு தெரியல உங்களுக்கு ஏதாச்சும் கூட உங்களுக்கு தெரிஞ்சால் எப்பவுமே எப்போவுமே நிதானந்த வராதவர் வெளியே வந்தோட எங்களை போய் வயிறாரு அது நாங்கள் அவரை கூப்பிடலை கிள யாரையும் கூப்பிடலை எங்க அதெல்லாம் யார் சொன்னால் அதாவதுங்க யாருமே எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை அதெல்லாம் தம்பி நான் ஆறு மாதங்களுக்கு முன்னால் தான் தேர்தல் நடத்தலை தேர்தலுக்கு முன்னால் கூட கூட்டணியும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது நான் ஏற்கனவே பாட்டாளி மக்களை குச்சி கூட உங்கள்கிட்ட சொன்ன எடுத்து அதனால் திடீரென்று கூட்டணி தோழமை என்பது தேர்தல் நேரத்தில் அது வகுக்கிறது அதுக்காக நடக்கிறது இதெல்லாம் ஏமாற்று வேலை எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த நீட்டு தேர்வு என்றெல்லாம் திமுக வந்து அடுத்த மக்களை சந்திக்கும்போது யார் சொல்கிறது அதே மாதிரி இந்த நூறுரூவா கேஸ் மானியம் கேட்பாங்க மக்கள் அதுக்கு ஏதாச்சும் இப்போ கூட கேஸு விலையை கூட்டியிருக்காங்க மத்திய அரசு அப்போச்சு இவர் என்ன செஞ்சுருக்கலாம் தமிழ்நாட்டு மக்களை அதை கட்ட வேண்டியதில்லை மாநில அரசே ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் மாணவருடைய பதினாறு கா பதினாறாயிரம் கோடி கல்வி கடனை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம் அதுவும் செய்யலை இனி எதை சொல்லி இவங்க ஓட்டு கேட்குறது விடியில் தருவோம் விடியலன்னு சொல்லுவோம் நாங்கள் எல்லா வரையும் ஏற்றிட்டாங்க எனவே இதுக்கு ஏதாச்சும் மாற்று முகாந்திரமாக ஏதாச்சும் செய்யணும் இன்னி பாருங்கள் புதுசு புதுசாக அறிவிப்பெல்லாம் வரும் ஆ சொல்லுங்க சார் இப்போ ராமேஸ்வரத்துக்கு மோடி வந்தாரு அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்க்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க யாருங்க சொன்னா நீங்கள் தான் ஊட நீங்கள் ஊடகங்களால கதையோசனை எழுதுகிறீங்க கற்பனை ஊடகத்தில் ஊடகங்கள் தகுதி எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னாரா நாங்கள் எதுவும் சொன்னோமா எங்கள் பொதுச் செயலாளரும் எதுவும் சொன்னாராங்க ஏன் தேவை இல்லாமல் நீங்க இதாக நீங்களாம் கற்பனை ஊடகத்துக்கு போகிறீங்க கற்பனை ஊடகங்கள் எங்களை பற்றியே ஓட்டுறீங்க

முதல்ல சொல்லிடுவாங்க மூணு நாள் நாலு நாளுக்கு முன்னாலே அவங்களுக்கு சொல்லிட்டு தான் செய்வாங்க அதெல்லாம் நீங்களாம் கற்பனை உலகத்துக்கு போய் இன்னும் கண்ணும் காதும் மூக்கும் எல்லாம் வச்சுட்டிங்க ஒரு உருவத்தை படைச்சிடுங்க நம்ம சங்கர் படத்தில் மாதிரி சங்கர் படத்தில் உருவாக்குனார் முன்னால் இப்போ தான் இந்தியன் டூ தான் ஃப்ளாப் ஆகிடுச்சு இந்தியன் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்குலாம் சாட்டெல்லாம் வச்சுருப்பார் இல்லையா அது மாதிரி இவரை இப்போ வந்து நீங்களா ஊடகங்களாக கற்பனை உலகத்துக்கு போகிறீங்க எங்களை பற்றி நீங்கள் கவலையே படம் அது எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் உங்களை காட்டிலும் நாங்கள் கவலைப்படுவோமா இல்லையா பண்ணுவோமா இல்லையா எங்கள் பொதுச் செயலாளர் முதலமைச்சர் ஆகணுன்றதில்லை எங்கள் பொதுச் செயலாளருக்கு மாற்று கருத்து எது இருக்கா மக்கள் விரும்புகிறாங்க மக்கள் வருவாங்கன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்போ நாங்கள் ஏப்பா நீங்கள் கூட்டணியை பூட்டி நீங்கள் இப்பவே அது இது இவங்க நீங்கள் கேட்கலையா திருமாவளம் நீங்க நீங்க திரும்ப நாங்க திருமாவளவன் சேருவான்னு சொன்னோமா ஏங்க எத்தனை சம்பவங்கள் நடக்குது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்னங்க வேங்க வயல் மழைக்கு சும்மா போலியாக ஒரு இதை முடிச்சுட்டாங்க சிபிசிஐடி விசாரணை சரியில்லை அதே திருமாவளவன் மொழிந்தாரு தாம்பரத்தில் இருக்க திமுக எம்எல்ஏ மாவட்ட செயலர் இருந்தவர் அவருடைய வீட்டில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் மருத்துவ கணவை அவங்கள்ட்ட உருவாக்கி ஆசையை தூண்டி அவங்களுக்கு கொத்தடிமை மாதிரி வச்சாங்க அதை தேங்க எத்தனை இன்றைக்கி தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது எவ்வளோ தாக்குதல் நடக்குது எங்கெங்க நடக்குது இதெல்லாம் குவித்து எழுந்தாங்க இதே திருமாவளும் எழுந்தார் அப்புறம் அவர் பேசலை இப்போ என்னன்னு தெரியல ரொம்ப நெருக்கம்

அப்படின்னு சிங்க பெண்மை எங்க எடப்பாடியார் எங்க அம்மா எட்டு அடினா எங்க எடப்பாடியார் பதினாறு அடி பாயக்கூடியவர் நீங்க அதெல்லாம் கவலைக்கூடாதுங்க எங்க பொதுச்செயலாளர் யாரையும் போய் வலுமையா வலுவ இது போய் வலுக்கட்டாயமா வலுக்கட்டாயமா போய் யாரையும் போய் கேட்கறதுன்னு தான் தக்கவும் மாட்டார் அப்படிப்பட்டவரா அல்ல அவரை நாங்கள் தலைமையேற்று எங்க சிங்க அவர் சிங்க பெண்மண்ணா அவருடைய அவருக்கு வாரிசு சிங்க குட்டி

அந்த கட்சி வருத்தமும் கிடையாது அந்த கட்சியில அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது ஒரு கட்சியில உள்கட்சியில போய் நாங்க அவங்கள மாத்துங்க இங்கே எங்க தலைவர் சொல்ல மாட்டாரு நாங்களும் நினைக்க மாட்டோம் அது அவங்க கட்சி இது எங்க கட்சியில அதே மாதிரி நடக்கிறது யாரும் சொல்ல முடியாது அத பத்தி எல்லாம் ஒண்ணுமே இல்லை நினைக்கிறேன் அதெல்லாம் கிடையாது நீங்க ஏன் நினைக்கிறீங்க எங்களுக்கு கொள்கை பிடிப்பா இல்ல எங்களுக்கு வந்து அவருடைய முரண்பாடான இது அதனால எங்க போய்ச்செளாகும் எங்க போச்சு இதெல்லாம் கேளுங்க கரெக்டா விளக்கமா சொல்லுவார் அடுத்து யாராவது யார அரசு நிகழ்ச்சிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வசூல் பண்ணாதா ஒரு சர்ச்சை ஒன்னு போய்க்கலாம் அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் இல்லேன்னு சொல்லியிருக்காரு இல்லேன்னு முதல்ல சொல்லிட்டாரு அப்புறம் துறை ரீதியாக விசாரிக்க சொல்லிருக்கேன் அப்படி இருந்தா நாங்கள் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு மாணவி வெளிய வச்சு தேர்வு எப்படி பாக்குறீங்க மாணவின்னு சொல்லி தாங்க அதாவது இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க எல்லாமே இந்த அரசாங்கம் தவறு மேல் தவறு இழைக்கிறது அதுதான் நடக்குது இந்த பரீட்சை எழுதுகிற மாணவிகள்லாம் வெளிய வைக்கிறது மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த நாப்கின் சரியாக கொடுக்கறது இல்லை நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நூற்றம்பது நாளெலாம் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்லிச்சு அப்புறம் நாங்கள் சம்பவம் உயர்த்து கொடுப்போம்னு சொன்னாங்க சம்பளம் உயர்த்தி கொடுக்கணும் தேர்தல தேர்தல் இதுல அறிக்கையில கொடுத்தாங்க ஆனா இப்போ என்ன சொல்றாங்க மத்திய அரசு மேலும் குற்றம் சொல்றாங்க கல்விக்கு நாங்களே நிதி ஒதுக்கணும்ன்றாங்க எத்தனை செலவு பண்றாங்க வீண் செலவு ஏன் உழைத்த மக்களுக்கு கிராமப்புற மக்கள் உழைத்து வேகாத வெயில்ல பாடுபட்டான் அவங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கலனாலும் கொடுத்துட்டு நீங்க வாங்கிக்கலாம்ல இந்த அரசாங்கம் மத்திய அரசு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்கல நாங்கள் கொடுத்துறோம் அந்த நிதியை அப்படின்னு கொடுத்துருக்கலாம்ல எத்தனை வெட்டி சேவை செலவு பண்ணுறாங்க ஒரு முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் எங்கேயாச்சும் போனான்னா எத்தனை கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க முற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்ல ஃபுல்லாக விளம்பரம் முழு பக்கம் விளம்பரம் இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து பத்திரிக்கைக்கு கொடுத்துருக்க விளம்பரங்கள் பலாயிரம் கோடி கணக்குல இருக்கும் அவ்வளோ கோடி கணக்குல கொடுத்துருக்காங்க

அவருக்கு பதில் சொல்ல முடியல முதலமைச்சர் நம்ம சபாநாயகர் தான் தட்டி கழிக்கிறார் அவர் தான் சப்பக்கட்டு அப்படி எல்லாத்தையும் மூடி மறைக்க பார்க்குறாரு அப்படி இருந்தாலும் முடியல கடைசியில் நாங்களே வெளியே போயிட்டோம் நாங்கள் உள்ளே இருந்தால் என்ன ஆகியிருக்கான் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி அண்ணா திமுக ஆதரிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி இருப்பாரு சார் பாமகல இருந்து அன்புமணிய தலைவர் பதவியில இருந்து நீக்கி இருக்கிறார் ராமதாஸ் அது குடும்ப விவகாரங்க நம்ம போய் குடும்பத்தில எல்லாம் போய் பதில் சொல்றதுலாம் அதுவே கூட்டணி பிரச்சனை அதெல்லாம் எதுக்கு தம்பி அதான் கற்பனைக்கு போகாதீங்க தம்பி நீ ரொம்ப கற்பனை உலகத்துக்கே போறீங்க வேணா நம்ம முதலமைச்சர் பேசுறாங்க இல்லங்க நான் என்ன சொல்றேன் இதுக்கு என்ன விளக்கமே சொல்லிட்டேன் நீயும் இப்ப திரும்பவும் கேக்குறீங்க நான் என்ன சொல்றேன் இப்ப முதலமைச்சரு போறாரு ஒரு நிகழ்ச்சி போறாரு முதலமைச்சரே எல்லா நிகழ்ச்சியும் இந்த வந்து இப்படி அமையணும் அப்படின்னா எழுதி கொடுத்து அதன் மூலம் ஏற்பாடு பண்றாங்க அதிகாரி சொல்லி செக்ரட்டரி சொல்லி அது அடிப்படையில தான் அவரை கூட்டிட்டு போறாங்க அது மாதிரி என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க என்னைய மட்டும் ஓட்டினாங்க என்னைய மட்டும் ஓடிகள் ஆனா ஒரு பக்கம் விளம்பரம் ஒரு பக்கம் ஓட்டிக்கிட்டே இருக்குங்க ஏ அப்ப இப்ப கூட அன்னைக்கு கூட நான் ராஜாவை சொன்னேன் அப்ப ராஜா வந்து அடுத்த நாள் அன்னை மன்னிச்சுக்கானே தெரியாத சொல்லிட்டேன் அது எல்லாருக்குமே வருத்தம் தான் முதலமைச்சர்லேருந்து எல்லா பேருக்கும் வருத்தம் தேவை ஏன்னா நான் இதில் ஏன்னா இந்த கருத்தை சொல்லணும்ங்க எந்த அமைச்சருங்க இவர் திட்டம் வகுத்து அவர் சொல்ற போய் நிகழ்ச்சி நடத்துறாங்க எந்த அதிகாரி எதுவுமே செய்ய மாட்டாங்க யாரும் எல்லா அதிகாரியும் கூட்டிகிட்டு போகிற நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் வருவார் அமைச்சர்கள் போவாங்க இப்போ கூட நம்ம நம்ம வருவாய் வணிக வரித்துறை அமைச்சர் வர்றாரு மேற்கு தொழில ரோடு போட்டால் வர்றாரு அதெல்லாம் கக்கசு கட்டினா ஏதாச்சும் கூட அது கூட சிறப்பில் வந்தாலும் வருவார் அதுக்கெல்லாம் வர்றாங்கன்னா அவராக கேட்டு வர்றாரு என்னப்பா நிகழ்ச்சி ரோடு இத்தனை இடத்துல பூமி வச்சு சரி போவோம் அப்படின்னா சொல்லுவாங்க நம்ம மேற்கு தொழில் பொறுப்பு அமைச்சராக போட்டுருக்கேன் அமைச்சர்கள் வந்து யாரும் சுயமா முடிவெடுத்து யாருமே இது பண்றது இல்ல தமிழ் கூட்டணி ஆட்சியா எங்களை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான ஆட்சி தான் நடக்கும் அமித்ஷா கூட்டணி ஆட்சி

புதிய வார்டு அறுபத்தெட்டு பொன்மேனி மந்த இல்லை பத்து லட்ச ரூபாய் கட்டி என்னுடைய கல்வெட்டு இருந்துச்சு அந்த கல்வெட்டை எடுத்துட்டு இப்போ அமைச்சருடையது மேயர் துணை மேயர் வார்டு கவுன்சில எல்லார் பேரையும் போட்டு அடிச்சிருக்காங்க ஒட்டியிருக்காங்க அது அப்புறம் நான் வ வன்மையாக கண்டித்தேன் அப்புறம் அந்த ஏ என்ன சொன்னார் எனக்கு தெரியாமல் நடந்துருச்சு சார் இனிமேல் இல்லை அப்படின்னு சொன்னாங்க நிறுத்தியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சது தெரியாமல் எத்தனை இடத்துல நடக்குது தெரியும் இந்த ஆட்சி அப்படி தாங்க எல்லாமே இவங்க ஸ்டிக்கர் ஆட்சி தானே இப்போ எல்லா இந்த பாலம் வேலையாட்டம் நேற்று கூட நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் கூட சொன்னார் சட்டமன்றத்தில் அவர் அவர் மானிய பொறிக்க வரும்போது நம்மளுடைய கோரிப்பாளையம் பாலத்தையும் இதையும் சொன்னாங்க அப்போல பாலத்தில் ரெண்டு பாலமும் எங்கள் காலத்தில் நிதி ஒதுக்கப்பட்டு எங்கள் காலத்திலேயே வரவுடம்லாம் போடப்பட்டது இவங்களாம் புதுசாக ஒன்றும் இல்லை ஆனால் புதுசாக அவங்க போட்டிருக்கிறது நம்ம இதுல வந்து ஏற்கனவே அந்த ப்ரொபோசல் இருந்துச்சு なるほど。 அப்படியே so. <laughs> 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 அவர்கள் முடியா அவர்களே அதன